வயநாடு நிலச்சரிவில் சிக்கி சாலியாறில் வெள்ளத்தால் சடலங்கள் இழுத்து வரப்பட்ட பகுதிகளில் இளைஞர்களும் பொதுமக்களும் ஆறாவது நாளாக இன்று தேடுதல் பணியை தொடங்கினர். இதுகுறித்து கூடுதல் தகவலை செய்தியாளர் பிரசாத் வழங்க கேட்கலாம். பிரசாத், வணக்கம். தற்பொழுது ஆறாவது நாளாக வயநாடு நிலச்சரிவில் சிக்கியவர்களை தேடும் பணியானது நடைபெற்று வருகிறது. மீட்பு பணிகளில் எந்த ஒரு அசம்பாவிதமும் இடையூறும் இல்லாமல் நடைபெற்று வருகிறதா? அது தொடர்பான முழு விவரங்களை சொல்லுங்க.
கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்திற்குட்பட்ட மேப்பாடி கிராமத்தில் நடந்த அந்த நிலச்சரிவில் சூரல்மலை, அதே போன்று புஞ்சிரி மட்டம் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து பெருமளவு பாதிப்பு ஏற்பட்டது. இந்த பகுதி நிலச்சரிவில் ஏற்பட்ட பாதிப்பில் பல மனித உயிர்கள் வெள்ளத்தால் இழுத்துச் செல்லப்பட்டு சாலி சாலியாறில் இழுத்துச் செல்லப்பட்டது. இந்த நிலையில் வயநாடை ஒட்டியிருக்கின்ற மலப்புரம் மாவட்டத்திற்குட்பட்ட போத்துக்கல்லு, நிலம்பூர் பகுதிகளில் பொதுமக்களால் ஏராளமான சடலங்கள் மீட்கப்பட்டன. இதுவரை அந்த பகுதிகள் அந்த சாலியாற்றில் மட்டும் எழுபத்தி மூன்று சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த அதாவது முப்பத்தி ஏழு ஆண்கள், இருபத்தி ஒன்பது பெண்கள், மூன்று ஆண் குழப்பு சிறுவர்கள், நான்கு சிறுமிகள் என எழுபத்தி மூன்று சடலங்கள் மீட்கப்பட்டன. அதற்கு மேலாக நூற்றி முப்பத்தி மூன்று உடற்பாகங்களும் மீட்கப்பட்டன. இந்த நிலை அங்கே தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து மீட்பு பணி என்பது நடைபெற்று வருகிறது, தேடுதல் பணி நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று காலை முன்னூற்றி முப்பத்தி எட்டு பேர் பங்கேற்ற ஒரு குழுவானது தற்போது தேடுதல் பணியில் ஈடுபட்டு வருகின்றது. போத்துக்கல்லு பகுதியில் இருந்து இந்த குழுவானது புறப்படுகின்றது. வயநாட்டில் அந்த நிலச்சரிவு நிகழ்ந்த பகுதிக்கு கீழே சூச்சிப்பாறை நீர்வீழ்ச்சியினுடைய அடிவாரத்தில் இருந்து, அதாவது இருட்டுக்குத்தி முதல் பருந்தன்பாறை வரை பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த குழுவானது தேடு தேடும் பணியில் ஈடுபட்டிருக்கின்றது. முழுக்க முழுக்க இது வனத்துறை சார்ந்த பகுதி. அதாவது சாலியாற்றிற்கு வெள்ளம் பெருக்கெடுத்து பாய்ந்து அந்த பகுதியில் வனப்பகுதிக்கு உள்ளே நீர் புகுந்தது. இதனால் அந்த வனப்பகுதிக்கு உள்ளே ஆற்றிற்கு வெளியே சடலம் எங்காவது சிக்கியிருக்கலாமா என்கிற சந்தேகத்தில் இன்று அந்த வனத்துறை வனப்பகுதிக்கு உள்ளே தேடுதல் பணி நடைபெறுகிறது. வனத்துறையினுடைய வழிகாட்டுதலின்படி தீயணைப்பு துறையினரும் அதே போன்று போத்துக்கல்லு ஊராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்களும் டிஒய்எஃப்ஐ வாலிபர்களும் இணைந்து இந்த தேடுதல் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஏதேனும் சடலம் அங்கு கிடைத்தால் அங்கிருந்து அவர்கள் அந்த சடலத்தை மீட்டு உடனடியாக அந்த மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளுக்கான ஆம்புலன்ஸ் வசதியும் அதே போன்று சுகாதாரத்துறை ஊழியர்களும் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து ஆறாவது நாளாக இன்று நடைபெறுகிறது. நாளையோடு தேடுதல் பணியை நிறைவு செய்வதற்கு அரசு தீர்மானித்திருக்கின்ற நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அதிகமான பொதுமக்கள் இந்த பகுதியை தேடுதல் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
முழு விவரங்களுக்கு நன்றி பிரசாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.